வெளிநாட்டு பயணத்தை மிக சிறப்பாக, அந்த வெளிநாட்டு பயணத்துடைய நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி காட்டியிருக்கிற அவர் சிஎம், த ஃப்ரைட் சிஎம், எங்களுடைய தலைவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும், ஒரு வேலைவாய்ப்பை நோக்கி காத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்திருக்கிற இந்த பயணம், அதை அந்த இளைஞர்களின் சார்பாக என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்க்க முடிந்தது, பரவாயில்லை. எதிர்கட்சிகள் ஆரோக்கியமாக சொன்னாலும் உறுதியாக அந்த கருத்தை செவி கொடுத்து கேட்கிற முதலமைச்சர் தான். எதிர்கட்சியுடைய எதிர்கட்சியுடைய ஜனநாயக கருத்துக்களை எப்போதுமே அதற்கு இடம் கொடுத்து அதை சீர்தூக்கி பார்க்கிற முதலமைச்சர் தான் இந்த எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இந்த பயணம் எப்படி வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது? இதில் ஒரு மூன்று பார்வை இருக்கிறது. ஒன்று, இந்த வெளிநாட்டு பயணம். மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல் இந்த வெளிநாட்டு பயணத்தில் ஏறத்தாழ ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அது ஒப்பந்தங்களாக, அதனால் தான் மிக உறுதியாக சொல்கிறார், நூறு நூறு விழுக்காடு வெறும் பேச்சுவார்த்தைகள் அல்ல. ஏனென்றால் இருபத்தைந்து நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி உலகில் பிரபலமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐநூறு நிறுவனங்கள் பட்டியலில் உள்ள இருபத்தைந்து நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் பத்தொன்பது ஒப்பந்தங்களாக இருக்குது. அப்படி என்றால் ஒரு ஆறு நிறுவனங்கள் ஒப்பந்தம் இல்லை. அப்போ ஒப்பந்தங்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ அந்த ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சொன்ன அந்த பட்டியல் அப்படி பார்த்தால் ஒரு பதினோராயிரம் பேருக்கு நேரடியான வேலை வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறது. இது வெறும் பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, அது அவங்களே சொன்னாங்க. தென் தென்னிந்திய, குறிப்பாக இந்தியாவுடைய கார் உற்பத்தியுடைய தலைநகராக சென்னை விளங்கியது. அதற்கு காரணம் முதல் முதலில் மறைமலை நகர் மறைமலை நகருக்கு வந்த அந்த Ford நிறுவனம் தான். அது பல்வேறு அரசியல் காரணங்கள், அதை யாரையுமே மாண்பு முதலமைச்சர்கள் மிக நாகரிகத்தோடு யாரையுமே குற்றச்சாட்டலை. ஆனால் அதை மீண்டும் அழுத்த நிறுத்தமாக ஏன் முதலமைச்சர் போக வேண்டும் என்று கடந்த காலங்களில் எதிர்க்கட்சிகள் கேட்டபோது சில விடயங்களுக்கு முதலமைச்சர் நேரடியாக போனால்தான் தீர்வு ஏற்படும், நான் இருக்கிறேன் வாருங்கள் என்கிற உத்தரவாதம் கிடைத்தால்தான் தீர்வு ஏற்படும் என்று நாங்கள் எல்லா எல்லா தொலைக்காட்சி வாதங்களையும் சொன்னோம். எங்களுடைய தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களும் சொன்னார்கள், ஒரு அமைச்சராக போவதை விட அம அமைச்சரவையின் தலைமையேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் போனால் சரியாகும் என்று இன்று சாதித்திருக்கிறார். எந்த Ford நிறுவனம் சென்னையிலிருந்து போனதோ அந்த Ford நிறுவனத்தை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ புதிய பாய்ச்சல் கேட்குறீங்க, நான் அதுக்குள்ளே வர்றேன். ஏன்னா அந்த ஏறத்தாழ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அதாவது தொழில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் இந்த டேட்டா புள்ளி விவரங்களை அள்ளி தெளித்திருக்கிறார்கள். அது ஏ அந்த விவரங்கள் எல்லோ எல்லோரும் காண கிடக்கு. ஆனால் இந்த புதிய பாய்ச்சல் எப்படி இருக்க போகிறது, அது மிக முக்கியமானது. இந்தியாவுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பயன்பெற்ற அதாவது பதவியேற்ற பின்பு ஏறத்தாழ எழுபத்தெட்டு வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டிருக்கிறார். அவருடைய வெளிநாட்டு பயணங்கள் மீது அரசியல் விமர்சனம் என்பது வேறு, ஆனால் தொழில் விமர்சனங்களுக்கு நாங்கள் வருகிறோம். எழுபத்தெட்டு நாடுகளுக்கு பயணப்பட்ட பெரும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களால் இப்போது அந்நிய நேரடி அந்நிய முதலீடு இந்தியாவில் இருக்கப்பட்ட அந்நிய முதலீடு வெறும் நாற்பத்தி ஆறு விழுக்காடிலிருந்து நாற்பத்தி நான்காக குறைந்திருக்கிறது. இந்தியாவுடைய ஜிடிபி அந்த அதாவது தொழில்துறை சார்ந்தான ஜிடிபி வந்து இரண்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது. ஏறத்தாழ இந்தியாவிலிருந்து ஐம்பத்தி எட்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தெட்டு நாடுகளில் வளர்ந்த நாடு என்று மாறுதட்டிக் கொள்ளலாம். என்னுடைய பாஸ்போர்ட் வளர்ந்திருக்கு, என் விசா வளர்ந்திருக்கு, உலகுடைய ஜி டுவெண்ட்டி எயிட் நாடுகளில் மோடிக்கு மரியாதையை பாருங்கன்னு. ஆனால் உள்நாட்டுடைய வளர்ச்சி என்பது இரண்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது. கம்பேரிட்டிவ்லி நீங்கள் வந்து பெருமரியாதைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது மூன்று விழுக்காடு ஜிடிபி உயர்ந்த ஜிடிபி இன்னைக்கு இரண்டு விழுக்காடு குறைகிறது என்றால் வெளிநாட்டு நிறுவனங்கள் உகந்த மாநிலமாக உகந்த நாடாக இந்தியா இருக்கிறதா? மதத்தை பிரதானப்படுத்துவது, சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, சிறுபான்மை மக்களை வெளியேறச் செய்வதுங்கிற உகந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இல்லை என்கிற கவலைக்கிடமான நிலையில் இப்போ அமெரிக்காவுடைய அதாவது பிரபலமான பத்திரிகைகளாகட்டும் மனித உரிமை ஆர்வலர்களாம் இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக்கை, ஜனநாயகத்தை, ஆட்சி முறையை கேள்வி கேட்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாடு பனிரெண்டு விழுக்காடு, அதாவது உற்பத்தி துறையில் எந்த இந்தியாவுடைய ஜிடிபி, இந்தியாவுடைய தொழில் ஊக்குவிப்பு குறைகிறது ரெண்டு விழுக்காடு. ஆனால் தமிழ்நாட்டுடைய தொழில் உற்பத்தி, தமிழ்நாட்டுடைய தொழில் ஈர்ப்பு என்பது இரண்டு விழுக்காடு கூடுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.